நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் 268வது திருநாமம் வாக்மினே நமக. பல்வேறு பிரதேசங்களில் வாழ்ந்த வித்வான்களையெல்லாம் திருவரங்கத்துக்கு அழைத்து வந்த ராமானுஜர் வைணவ நெறியை வளர்க்கும் பணியில் அவர்களை ஈடுபடுத்தினார். அந்த வகையில் கர்நாடகத்தில் வாழ்ந்து வந்த மாதுவாச்சாரியார் என்ற வேதாந்தியை வைணவ நெறிக்கு கொண்டு வர விரும்பினார் ராமானுஜர். ஆனால் அவரது வாழ்நாளில் அந்த விருப்பம் நிறைவேறவில்லை. தம் இறுதி நாட்களில் கூரத்தாழ்வானின் மகனான பராசர பட்டரை அழைத்த ராமானுஜர் கர்நாடகாவில் உள்ள வேதாந்தியை வாதம் செய்து வென்று திருவரங்கத்துக்கு அழைத்து வர வேண்டும். ஆனால் அது எளிதான காரியம் அல்ல. நல் வார்த்தைகளுக்கு எல்லாம் அதிபதியாய் திகழும் அரங்கனின் அருள் பெற்ற ஒருவர்தான் வேதாந்தியை வாதில் வெல்ல இயலும். அந்த அரங்கனின் அருள் உம்மிடம் இருப்பதால் இப்பொறுப்பை உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ராமானுஜரின் நியமனத்தை நிறைவேற்றும் நோக்கத்துடன் வேதாந்தியை சந்தித்து வாதம் செய்வதற்காக கர்நாடகத்தை நோக்கி பல்லக்கில் புறப்பட்டார் பராசர பட்டர். வேதாந்தியின் வீட்டுக்கு நேரே சென்றால் அவரது சீடர்கள் உள்ளே அனுமதிக்க மாட்டார்கள் என்பதால் வேதாந்தியின் அன்னதான கூடத்துக்கு சென்ற பட்டர் அங்கே பந்தியில் அமராமல் ஓரமாக நின்று கொண்டிருந்தார். அன்னதானத்தை பார்வையிட வந்த வேதாந்தி பட்டர் தனியே நிற்பதை பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்க, பிச்சை வேண்டும் என்றார் பட்டர். பந்தியில் அமருங்கள் என்று வேதாந்தி சொல்ல, உணவு பிச்சை இல்லை, வாத பிச்சை வேண்டும் என்றார் பட்டர். 6 விதமான சமயங்களை கற்று அவற்றை ஆசனமாக்கி அமர்ந்தவனான என்னை எதிர்த்து வாதம் செய்ய வந்துள்ளீரா? சரி, வாதிடுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி வாதத்துக்கு இசைந்தார் வேதாந்தி. 9 நாட்கள் கம்பீரமாக இருவரும் வாதம் செய்த நிலையில் 10ஆம் நாளன்று திருமங்கையாழ்வார் அருளிய பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தில் உள்ள பாசுரங்களை மேற்கோள் காட்டி பராசர பட்டர் வாதம் செய்த அளவிலேயே அவருடைய வாதத்திற்கு தோற்றார் வேதாந்தி. பட்டரை பார்த்து கைகூப்பி, அரங்கன் உறங்கும் பெருமாள் என்றால் நீங்கள் உலவும் பெருமாள், உமக்கும் அவருக்கும் வேறுபாடில்லை என்று சொல்லி வணங்கிய வேதாந்தி பட்டருக்கு சீடரானார். பின்னாளில் அவர் துறவரம் மேற்கொண்டு நஞ்சீயர் என்ற பெயர் பெற்றார். மார்கழி மாத பகல் 10 இரா 10 உற்சவங்கள் திருவரங்கத்தில் நடைபெறும் சமயம் ஆதலால் பராசர பட்டர் விரைந்து திருவரங்கத்துக்கு திரும்பினார். அன்று மார்கழி மாத அமாவாசை.
அன்று மாலை அரங்கனை தரிசிக்க சென்ற பட்டரை பார்த்து, ராமானுஜரின் கட்டளையை நிறைவேற்றிவிட்டீர்களா என்று கேட்டார் திருவரங்கநாதன். அரங்கனே, உனது திருவடிகளில் வேதாந்தியை கொண்டு வந்து சேர்த்து ராமானுஜரின் கட்டளையை நிறைவேற்றிவிட்டேன் என்று விடையளித்தார் பட்டர். உங்கள் வாத திறமையை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை என்று அரங்கன் கூற, பட்டரோ, எம்பெருமானே, வேதங்களாகிய நல்வார்த்தைகளால் போற்றப்படுபவன் நீ. உன்னை போற்றும் அவ்வேதங்களின் கருத்தையே எளிய தமிழில் திருநெடுதாண்டகம் என்னும் 30 பாசுரங்களாக பாடி உன் மேன்மைகளை போற்றினார் திருமங்கையாழ்வார். அந்த திருநெடுந்தாண்டக பாசுரங்களாகிய நல்வார்த்தைகளை சொல்லித்தான் அடியேன் வேதாந்தியை வாதில் வென்றேன். நல்வார்த்தைகளை உடையவனாக நீயே இருந்தாய். அவ்வார்த்தைகளை நீயே அடியேனுக்கும் அருளி அடியேனுக்கு வாதில் வெற்றியை பெற்று தந்துவிட்டாய் என்று கூறி திருநெடுந்தாண்டகத்தை அரங்கன் முன்னே பாடினார். அதனால்தான் இன்றும் மார்கழி மாத அமாவாசை அன்று அரங்கன் முன்னே திருநெடுந்தாண்டகத்தை ஓதும் நிகழ்ச்சி வருடந்தோறும் நடைபெறுகிறது. வடமொழி மற்றும் தமிழ் வேதங்களில் உள்ள நல் வார்த்தைகளால் போற்றப்படுபவராகவும் நல்வார்த்தைகளை தன்னகத்தே உடையவராகவும் அந்நல் வார்த்தைகளை அடியார்களுக்கு அருளி அவர்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருபவராகவும் திருமால் திகழ்வதால் அவர் வாக்மி என்று அழைக்கப்படுகிறார். வாக் என்பது நல்வார்த்தைகளை குறிக்கும். அதை உடையவர் வாக்மி. அதுவே சகஸ்ரநாமத்தின் 268வது திருநாமம். வாக்மினே நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு நல்ல பேச்சாற்றலை திருமால் அருள்வார். நாராயண நாராயண.